செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் கானத்தூர் ரெட்டி குப்பம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி எட்டியப்பன், துணைத் தலைவர் ஷகிலா பானு இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தொகுதிக்குட்பட்ட கானத்தூர் ஊராட்சியில் உள்ள குளத்தை சுத்தம் செய்வது, ரெட்டி குப்பம் பகுதியில் உள்ள சாலைகளை சீரமைப்பது மற்றும் இசிஆர் சாலையில் மழைநீர் வடிகால்வாய் பணிகளை துரிதமாக மேற்கொள்வது போன்றவை ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் தென்னை மரக்கன்றுகளை எப்படி பாதுகாப்பாக வளர்ப்பது என்பதை எடுத்துரைத்து பத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு தென்னை மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள் நூறுக்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இப்பதான் லைட் அவங்க அசோசியேஷன்ல பிரச்சனை இருக்கு. ஒரு சில பேருக்கு பஞ்சாயத்துல ஒப்படைக்கலாம்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் வேணாம்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க.
அவன் என்ன பண்ண முடியும்? இப்படி பப்ளிக் ஆகி போச்சு. பப்ளிக்
சுத்தி ஒரு வேலி மாதிரி அமைச்சிட்டோம்னா ஆடோ மாடோ வந்து கடிக்காது. ஒரு சேஃப்டி. இது பண்ண
இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க.
போட்டோ எனக்கு.
சார், பேப்பர் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
அடுத்த பயனாளி வாங்க. அந்த.